இப்போ கடகராசியில் பிறந்தவங்கன்னா அவங்க சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. கண்டிப்பாக அவங்களுடைய சந்திரன் அப்படின்னாலே நான் இப்போ சொன்னேன், மனதை ஆளக்கூடியவர், ஏற்ற இறக்கம். அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அப் அண்ட் டவுன் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அதுக்காக அவங்க வாழ்க்கையில் வந்து எப்பயுமே ஒரே மாதிரியான மனநிலையில் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருவாங்க அல்லது ரொம்ப பெரிய லெவலில் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த சந்திரன் அப்படின்னாலே கடகம் அப்படின்னா அது கேன்சர். என்னது இங்கிலீஷில் நண்டுன்னு சொல்கிறோம். ஜோடியாக்கில் அது நாலாவது வீடு. ஜோடியாக்கில் அது நாலாவது வீடு. இந்த யூனிவர்ஸில் அது நாலாவது வீடு. அந்த நாலாவது வீடு எப்பயுமே சில விஷயங்களில் நமக்கு நிறைய விஷயங்களில் அது திருப்தியற்ற விஷயத்தை தான் சொல்லும்.
ஓகே.
ஸோ அப்புறம் ஒருத்தங்களுக்கு நாலாம் இடம் இருந்தால் தான் ஜோட சாஸ்திரம் அவங்களுக்கு வீடு வேணும். நல்ல ஒரு அம்மாவே நம்ம பாசத்தோடு இருக்கிறதுக்கு முதல்ல நாலாம் இடம்னாலே தாய் தான். அப்புறம் நல்ல வீடு, வசதி வாய்ப்பு, வண்டி வாகனங்கள், தோட்டம், எஸ்டேட்டு, இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய இதெல்லாம் 4 தான். ஆனால் எப்பயுமே 4 அப்படின்னாலே லைஃப்பில் திருப்தியற்றன்னு அர்த்தம். அப்போ சந்திரன் வந்துட்டாலே நமக்கு என்ன அர்த்தம்? நம்மளை அறியாமல் நமக்கு எவ்வளோ இருந்தாலுமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு திருப்தியற்ற சொல்லலாம், அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறது, ஏதோ ஒரு குறைகள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும்.